Hi friends, today baakiyalakshmi சீரியலுக்கான update வாங்க பார்க்கலாம். டுடே சீனில் எழில் கேரக்டரில் வேற ஒருத்தர் புதுசாக போட்டிருக்காங்க. இது யாருக்கெல்லாம் பிடிக்கல மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எழில் வந்து எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா டேரக்டரை பார்க்குறதுக்காக போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாக்கியா வெளியே போகலான்னு சொல்லிட்டு அமிர்தா கிட்டே வேலை சொல்லணும்னு சொல்லிட்டு தேடுறாங்க. அவங்க இல்லாதனால ஜெனி கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னென்ன வேலைன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போகிறேன், நீ அமிர்தா வரவும் வந்து கொடுத்துரு அந்த மாதிரி. அதை கேட்டு ஜென்னி ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு சீனில் வந்து ஈஸ்வரி பாட்டியை காமிக்கிறாங்க. ரொம்பவே லேட்டாக தூங்கி எந்திரிக்கிறாங்க. இது வந்து ராதிகா வீடா, என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டோம், நைட்டில் என்னமோ உப்புமாவில் எதுவும் கலந்து கொடுத்துட்டாங்களா, ராதிகா வீடா, இல்லை இல்லை இது என் பையன் கோபி வீடு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. எப்பவும் போல் ஈஸ்வரி பாட்டிக்கும் கமலா பாட்டிக்கும் ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டுருக்கு. நடுகாலில் உட்காந்து ஈஸ்வரி பாட்டி காப்பி காப்பின்னு கத்துறாங்க. சரி ராதிகா காதில் விழுந்து போகலான்னு சொல்லிட்டு எழுந்து போகும்போது கமலா பாட்டி தடுத்துறாங்க. இரு நீலாம் ஒன்றும் போட்டு தராத அப்படின்னு சொல்லிட்டு கமலா பாட்டி ராதிகாவை தடுத்துறாங்க. ராதிகா இருந்துட்டு கோபி வந்தால் போட்டு தந்துடுவாங்க, தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம்னு சொல்லி கமலா பாட்டி சொல்கிறாங்க. அப்புறம் கமலா பாட்டி ஈஸ்வரி பாட்டியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி காப்பி காப்பின்னு எவ்வளோ நேரம் கத்துற, யாராச்சும் கண்டுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கமலா பாட்டி இருந்துக்கிட்டு, ஏன் உங்கள் பேர் என்ன காப்பியா அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நக்கலாக பேசிகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு சீனில் வந்து பாக்கியாவுக்கு புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கு. எங்கேருந்தது இவங்களுக்கு மட்டும் பிரச்சனை வருமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஒருத்தர் வந்து பாக்கியா கிட்ட வந்து கடையை பற்றி விசாரிச்சுட்டு இருக்காரு. என்னென்னு கேட்கும்போது உங்கள் பக்கத்துக்கு பக்கத்தில் தான் நானும் கடை வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாக்கியா என்ன கடைன்னு கேட்குறாங்க. பார் தான் வைக்க போகிறேன், உங்களுக்கு நல்லாவே சேல்ஸ் ஆகும், பார்ல உள்ளவங்களும் இங்கே வந்து நல்லா சாப்பிட்டு போவாங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க. அதை கேட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா செம ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் பாக்கியா செல்வி அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் பொம்பளைங்களாக வேலை பார்க்குறோம், பார் வந்துச்சுன்னா குடிச்சிட்டு இங்கே வந்து பிரச்சனை பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்துருக்காங்க. பாக்கியா அவங்கள சமாதானப்படுத்திருக்காங்க.